ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். பால் கறக்கிற முறை பற்றி ஒரு பிரதர் கேட்டிருந்தார், அவருக்காக இந்த வீடியோ. பாலை ஃபஸ்ட்டு தண்ணியை போட்டு எண்ணெய் வச்சுட்டு ரெண்டு கையாலையும் மாற்றி மாற்றி பால் கறக்க ஆரம்பிக்கலாம். ரெண்டு கையாலையும் மாற்றி மாற்றி கறப்பாங்க. சில பேர் என்ன செய்வாங்கன்னா, கட்டை விரலை மடித்து வச்சு ரெண்டு கையிலையும் இழுப்பாங்க. எனக்கு ரெண்டு கையிலையும் கறக்க தெரியும், ஆனால் கை வலிக்கிறதுனால என்னால் கறக்க முடியலை. அதனால் ஒரு ஒரு காம்பாக நானாகவே இப்படி கற்றுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு எனக்கும் வந்து பால் கறக்க தெரியும், ஆனால் பாலெல்லாம் கறந்ததில்லை. எங்கள் அப்பா வீட்டில் வந்து அப்பா மாடெல்லாம் வச்சுருக்காரு. அப்பா தான் கறப்பார், யாரையும் கறக்கலாம் விட மாட்டார், பால் குறைஞ்சிரும் அப்படின்றதுனால. எங்கள் வீட்லேயும் வந்து நான் இன்ன வரையும் பால் கறந்ததில்லை. ஆனால் எங்கள் வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லாததுனால இப்போ பால் கறக்கிற சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. அதனால் நானும் யூடியூப்பெல்லாம் சர்ச் பண்ணி தேடி தேடி பார்த்தேன், எப்படி பால் கறக்கிறது ஈஸியாக அப்படின்லாம் பார்த்தேன். ஆனால் அந்த முறையெல்லாம் எனக்கு வந்து செட் ஆகலை. நானாக வந்து இதை சரி ஒரே காம்பை ரெண்டு கையும் மாற்றி மாற்றி கறந்து பார்த்தேன். இது எனக்கு ஓகே செட் ஆச்சு. இது மாதிரி கறக்கும்போது எனக்கு கையும் வலிக்கலை, நல்லாயிருக்கு. அதனால் நானாகவே தான் இதை வந்து முயற்சி பண்ணி கற்றுக்கிட்டேன். புதுசாக பால் கறக்கிற எல்லாருக்குமே கண்டிப்பாக கை வலிக்கும். ஒரு வாரத்துக்கு கை வலிக்க தான் செய்யும். அதை கறக்க கறக்க ட்ரைனிங் அப்படியே கறக்க கறக்க கை வலியெல்லாம் அப்புறம் வலிக்காமல் சரியாயிடும். கையை மாற்றி மாற்றி இழுக்கும்போது நல்லாயிருக்கு. எனக்கு கை வலியெல்லாம் இல்லை, கறக்கிறது நல்லாயிருக்கு. தேங்காய் உடச்சதுனால கை கொஞ்சம் வலியாக இருக்கனால வேகமாக கறக்க முடியல. இது மாதிரி கறக்கும்போது ஈஸியாக இருக்குது எனக்கு, வேகமாக நல்லா கறக்கவும் முடியுது. வீடியோ அடிக்கடி போடுங்கன்னு கேட்குறீங்க பால் கறக்கிற முறை. ஆனால் அதை வந்து எப்படி எடிட் பண்ணி போடுறதுன்னு எங்களுக்கு தெரியலை. அதனால தான் வீடியோ உடனே போட முடியலை. உங்கள் பிரதர் அடிக்கடி கேட்டுட்ருக்கா, அவருக்காக இந்த வீடியோ ட்ரை பண்ணி போடுறோம். புதுசாக போடுறதுனால சில தவறுகள்லாம் இருக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு கையாலையும் கறந்து பாருங்கள், ஒரு கையில் இது போலவும் கறந்து பாருங்கள். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கேமராமேனுக்கு லைக் பண்ணணுமா, லைக் பண்ணி விடுங்க.
ஒரு அஞ்சாம் இருக்கிற ஒரு சைக்கிளில் ஸ்கிட்டு ஓடல.
எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.
கொஞ்ச நேரம் பேசி போட்டிருக்கேன்.